அதனால தான் சார் ரீசன் எதுவும் நினச்சிக்கலாம். எங்கள் மொத்த டீமுக்குமே ஒரு ரொம்ப எமோஷ்னலான ஒரு மேடை தான் இது. ஆஹ் இப்படி ஒரு படம் பண்ணணும்னு நினச்சதுலேருந்து இது வரைக்கும் வந்ததுக்கு அதுதான் ஒரு முக்கியமான காரணம். Thanks meet தான் இது, ஒரு சக்ஸஸ் மீட்டாக அப்படி பண்ண கிடையாது இது. Thanks மீட்டாக தான் இதுக்கு வந்திருக்கோம். காரணம் வந்து ஒரு இது வரைக்கும் வந்ததில் ரொம்ப ரொம்ப ஒரு ஒரு சக்ஸஸ்க்கான முதப்படியாக இதை நான் பார்க்குறேன். இது கண்டிப்பாக இந்த ஒரு மூணு நாள் வந்து ஃபர்ஸ்ட் டே இருந்ததை விட செகண்ட் டே கலெக்ஷன்ஸ் அதிகமாயிருக்கு. நான் கலெக்ஷன்ஸ் மீன் பண்ணுறது அவ்வளோ மக்கள் உள்ள வராங்கன்றது தான் கலெக்ஷனாக பிரதிபலிக்குது. நான் சொல்றது ஃபுட்ஃபாலாக முதல் நாள் பார்த்த மக்கள் அளவை விட அடுத்த நாள் அதிகமாக பார்த்துருக்காங்க, ஞாயிற்றுக்கிழமை அதை விட அதிகமாக பார்த்துருக்காங்கன்றது ஒரு நல்ல ஒரு வரவேற்பை காட்டுது. அதுக்கு மிக முக்கியமான காரணம் நான் வந்து இங்கே ஒரு பேச்சுக்காக நீங்கள் எல்லாம் இங்கே வந்திருக்கீங்க சொல்லி எப்படியாவது உங்களை இது பண்ணிடணுன்றதுக்கு கிடையவே கிடையாது. இப்போ முன்னாடி இருந்ததெல்லாம் விட உங்களோட பங்கு இப்போ ரொம்ப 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 முக்கியமாக தேவைப்படுது. ஏன்னா நான் ஒரு மூணு நாள் முன்னாடி படத்தை போட்டு காமிச்சேன். ஒரு ரொம்ப நம்பிக்கையோட இந்த படத்தை ஆரம்பித்தேன். இந்த நான் படம் பார்க்கறதுக்கு முன்னாடி நிறைய நண்பர்களுக்கும் போட்டு காமிச்சேன். அதில் ஒரு ஒரு எயிட்டி பர்சன்டேஜ் ரொம்ப பாசிட்டிவாக இருந்தாலும் ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வந்து ரொம்ப மிக்ஸ்டாகவும் இருந்தது. நான் ரொம்ப நான் அப்புறம் படம் பார்த்துட்டு எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு, ஒரு தயாரிப்பாளராக இந்த படம் பண்ணது தான் நான் ரொம்ப ரொம்ப பெருமைப்படுறேன், எனக்கு இது ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு தான் அப்போ நான் முடிவு பண்ணேன், இந்த படத்தை நம்ம தைரியமாக போட்டு காட்டலாம், என்ன சொன்னாலும் நம்ம எடுத்துக்கலாம், இதுக்கப்புறம் நம்ம மறைச்சு அப்புறம் கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் சேர்த்துலாம் அப்படி பண்ண முடியாதுன்னு ரொம்ப ரொம்ப பயத்தோட ரொம்ப ஒரு நர்வஸாக ஏ நல்ல படம் தான் எடுத்திருக்கோம், பட் ஆனால் எப்படி ரிசீவ் பண்ணுவாங்கன்னு தெரியாத ஒரு நம்பிக்கையோட தான் போட்டு காமிச்சோம் இந்த படத்தை. உண்மையாலுமே சொல்றேன், அந்த மொமெண்ட்ல தான் இந்த படத்தோட மொத்த தலையெழுத்துமே மாறுச்சுன்னு நான் சொல்லுவேன். அதுக்கு வந்து அன்னைக்கு ப்ரெஸ் ஷோ முடிச்சு நீங்க வெளியில வந்து அத்தனை பேரும் நீங்க பேசின விதம், நீங்க எழுதின விதம், அதுல சில பேர்த்துக்கு நிறைய அண்ணன்களுக்கு இதுல நிறைய சில சில பேர்த்துக்கு வந்து இதுல உடன்பாடு இல்லை, இந்த படம் இதோட லென்த்தா இருக்கட்டும், அதோட ஃபர்ஸ்ட் ஹாஃப் செகண்ட் ஹாஃப் இது இப்படின்னு சொன்னாங்க. ஆனா ஒருத்தர் கூட அப்படி சொன்னவங்களா கூட ரொம்ப கைண்டா தான் அதை அணுகுனாங்க. யாருமே ரொம்ப ஹார்ஷா இந்த படம் சரியில்லை இப்படி இல்லை அப்படின்லாம் போடவே இல்லை. எல்லாத்துக்கும் இந்த படத்து மேலேயும் இது இருக்கிற கதை மேலேயும் இதில் இருக்கிற சம்பந்தப்பட்டவங்க மேலேயும் ஸ்ரீ கணேஷ் மேலேயும் எல்லாத்து மேலேயும் ஒரு அன்பு இருந்ததை பார்க்க முடிஞ்சது. ஒரு அதுல இருக்கிற குறைகளை கூட சொல்லி காட்டினாங்க தவிர அதை அப்படியே நிராகரிக்கல இந்த படத்தை. நான் அதை மட்டும் நம்பினேன், இந்த படத்தை வந்து உங்களுக்கு பிடிக்கலாம் பிடிக்காம போகலாம், கண்டிப்பா இந்த படத்தை நிராகரிக்கவே முடியாது அப்படின்றத ரொம்ப ஆணித்தனமா நம்பினேன். அதுக்கு மிக முக்கியமான அடித்தளமா அமைஞ்ச உங்க அனைவருக்கும், பிரஸ் மீடியா இங்க இருக்கிற அத்தனை நண்பர்களுக்கும் அண்ணன்மார்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நான் இங்கிருந்து ஆரம்பிச்சேன் என்னோட லைஃப்பை. நான் வந்து மீடியாவில் தான் ஃபர்ஸ்ட் ஒர்க் பண்ணேன். ஃபர்ஸ்ட் ஒரு நாலு வருஷம் நான் வந்து இந்த இடத்துல உட்காந்து தான் என்னோட லைஃப் ஆரம்பிச்சேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இப்படி ஒரு படம் எடுத்து உங்க முன்னாடி இப்படி ஒரு thanks meet நிற்கிறது எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு. ரொம்ப thanks. நான் ப்ரொடக்ஷன்லேருந்தே ஆரம்பிச்சேன். என்னோட ப்ரொடக்ஷன் மேனேஜர்ஸ் அஷ்ரஃப் சார், அவருக்கு ஒரு இருபத்தெட்டு முப்பது வருஷம் அனுபவம். அவர் அவர் இந்த படத்துல இருந்து எப்பவுமே எல்லாத்துக்கும் ஹெல்ப் பண்ணிட்டு இருக்காரு எங்களுக்கு. இந்த ப்ரொடக்ஷன் ஸ்மூத்தாக இருக்குது. அவருக்கு, சரவணராஜன் சாருக்கு, உதயகுமார் அண்ணனுக்கு, ஜோயல் சாருக்கு எல்லாத்துக்குமே நன்றி. மிக முக்கியமாக சிபிக்கு நன்றி சொல்லணும். சிபி மாரப்பன் ரொம்ப thanks நீங்கள் இந்த படத்தில் வந்து இது பண்ணதுக்கு. எனக்கு மாவீரன் அப்போ என்கிட்ட நான் ஒரு கரெக்டான ஒரு எக்ஸிக்யூட்டிவ் ப்ரொடியூசர் என்கிட்ட இல்லை. அதனால என்னால் கரெக்டாக நிறைய விஷயங்கள் சரியாக என்னால் பிளான் பண்ண முடியும், சிலது பண்ண முடியாமல் போச்சு. ஆனால் இந்த தடவை சிபி வந்து என்னோட பாதி சுமையை வந்து அவர் எடுத்துக்கிட்டாருன்னு தான் சொல்லணும். அவர் இதை எடுத்துட்டு போய் நடத்தின விதம் எல்லாத்தையும் கோஆர்டினேட் பண்ணி இப்போ வரைக்கும் ரொம்ப thanks CP. நான் நீங்கள் கூடி சீக்கிரம் ஒரு ப்ரொடியூசர் ஆகணும், உங்களோட கனவுகள் நிறையா நிறைவேறணும்னு நான் நினைப்பேன். அது நான் என்றைக்குமே கூட இருப்பேன். ரொம்ப நன்றி. நீங்கள் சரவணராஜன் சார் கூட, அஷ்ரப் சார் கூட, ஜோயல் சார் கூட, எல்லா செல்வம் கூட, எல்லாத்துக்குமே சேர்ந்து நீங்கள் உதயகுமார் கூட எல்லாம் கூட சேர்ந்து டீமை லீட் பண்ணி இவ்வளோ தூரம் எடுத்துகிட்டு வந்ததுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் எனக்கு வந்து இந்த மாதிரி ஒரு படம் இப்படி ஒன்று எடுத்துகிட்டு போகிறோன்னே அவங்க வந்து ரொம்ப நம்பி என்னை வந்ததுக்கு நான் முக்கியமான காரணமாக நினைக்கிறது இன்னொரு காரணம், எனக்கு ஃபர்ஸ்ட் படமே மாவீரன் மாதிரி ஒரு பெரிய படம் எனக்கு அமைஞ்சிருச்சு. எனக்கு வந்து நான் போய் நான் இந்த படம் பண்ணியிருக்கேன், இப்படி ஒன்று இருக்கு, எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுப்பீங்களா, நான் எங்கேயுமே கேட்க வேண்டிய இதுவே எனக்கு அமையல. இப்போ உடனே ஓகே இவங்க ஒரு நல்ல படம் எடுத்திருக்காங்க, இவர் கரெக்டாக எடுத்துருவாருன்ற ஒரு நம்பிக்கையோட தான் என்ன அணுகுனாங்க. அந்த விதத்துல சிவகார்த்திகேயன் அவர்களுக்கு நான் என்னைக்குமே ஒரு நன்றி கடன்பட்டிருக்கேன். அவர் நண்பர் தான், அவர் நண்பராக இருந்தாலும் அவர் அவர் இருக்கிற இடத்துல எனக்கு இப்படி ஒரு வாய்ப்பு கொடுத்து மாவீரன் அமைச்சு கொடுத்ததுக்கு நான் என்னைக்குமே நன்றி கடன்பட்டிருக்கேன். எனக்கு தேவயானி மேம் கூட கதை கேட்ட உடனே மாவீரன் ப்ரொடியூசரா சூப்பர், அவங்க நல்லா பண்ணுவாங்கன்னு சொன்னோன்னே எனக்கு பயங்கர சந்தோஷமா இருந்துச்சு. ஓ இப்படி பாக்குறாங்களா, இப்படி நினைக்கிறாங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. அதனால அப்படி ஒரு விஷயம் நடந்தனால எனக்கு ரொம்ப போய் சிரமப்பட்டு தான் ஒரு ப்ராஜெக்டை வந்து நான் இவங்களை ஓகே பண்ண வைக்கணும் அப்படின்ற நம்பிக்கை இல்லை. கதை பிடிச்சிருச்சு, ஓகே. இப்போ சித்தார்த்தா அவர்களும் ஒரு இருபது இருபத்தி நாலு இருபத்தஞ்சாவது வருஷம் அவருக்கு, சரத்குமார் சாருக்கு ஒரு நாற்பதாவது வருஷம். இப்போ அவங்க வந்து ஒரு தயாரிப்பாளரை நம்பி இந்த படத்தை கொடுக்கலாம் அப்படின்றதுக்கு ஒன்று, நான் அவங்க கிட்ட நடந்த விதம் ஒன்றா இருந்தாலும் பேக் ஆஃப் the mat அவங்களுக்கு இவங்க மாவீரன் மாதிரி ஒரு படம் பண்ணியிருக்காங்க, இவங்க கரெக்டாக கொண்டு போய் சேர்த்துருவாங்கன்னு நம்பினாங்க. அந்த ஒரு நம்பிக்கையை நான் ஓரளவுக்கு பூர்த்தி பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். இதுக்கப்புறமும் இப்போ இது ஒரு பிகினிங் தான் இந்த படத்துக்கு. இப்போ மேம் சொன்னாங்க, நான் எமோஷனலி ஆகக்கூடாதுன்னு நினைச்சேன். மேம் ரொம்ப நன்றி. இப்படி யாருமே ஒரு தயாரிப்பாளரை பற்றி இவ்வளோ தூரம் பேசுவாங்களான்னு எனக்கு தெரியாது. ரொம்ப ரொம்ப நன்றி ma'am, so sweet of you. நீங்கள் சொல்லிட்டே இருந்தீங்க எனக்கு இதெல்லாம் தானே இப்படி தானே பண்ணணும், இதுக்கே மேம் இவ்வளோ thank பண்ணுறாங்க அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தேன். மேம் ஒன்றே ஒன்று சொல்லணும், நான் இதெல்லாம் பண்ணியே ஆகணும் மேம். ஏன்னா இது வந்து நான் செல்ஃபிஷாக வந்து இதை எடுத்து பண்ணுறது, என் படம் நம்ம படம், இதை நான் எப்படியாவது எடுத்துட்டு போய் எங்கேயாவது கொண்டு போய் சேர்த்து இது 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 பண்ற மூலியமா ஒரு பத்து பேர் எக்ஸ்ட்ரா வந்து பாத்திர மாட்டாங்களா அப்படின்றதான் என்னோட இது. இப்போ ஒரு தயாரிப்பாளரா இப்ப இருக்கிற நிலைமையில மேம், ஒரு சக்சஸ் தயாரிப்பாளர்னா அந்த படம் மட்டும் இல்லை, இங்க எவ்வளவு வருஷம் ஒருத்தன் சர்வைவ் ஆகுறான் தயாரிப்பாளர்ன்றதான் மேம் இங்க முக்கியமான விஷயம். இங்க ரொம்ப வருஷமா சர்வைவ் ஆகி இங்க படம் பண்ணிட்டு இருக்கிற தயாரிப்பாளரே மொத்தம் மூணு நாலு பேர் தான் மேம். அது ஆர்பி சௌத்ரி சாரா இருக்கலாம், கலைப்புலி தானு அவர்களா இருக்கலாம், இல்ல சத்யஜோதி தியாகராஜன் சாரா இருக்கலாம். இந்த மாதிரி வெகு சொற்ப ஆட்கள் தான் அவங்க இருக்காங்க. இங்க ஒரு படம் சறுக்குச்சுன்னா அடுத்து அந்த டைரக்டருக்கோ நடிகருக்கோ அந்த டெக்னீஷியனுக்கோ மறு வாய்ப்பு கிடைக்கிறது எப்படியோ முட்டி மோதி நடந்துருங்க. ஆனா அந்த தயாரிப்பாளர் இங்க இருக்கவே முடியாது மேம். அந்த விதத்துல நான் தூக்கிட்டு ஓடியே ஆகணும். அதுக்கு நீங்க எல்லாமே இப்படி இருக்கீங்கன்றது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எனக்கு இப்ப என்ன ஒரு நம்பிக்கை வந்துச்சுன்னா, நாளைக்கே எனக்கு ஏதாவது ஆனாலும் எனக்கு ஆல்ரெடி இருக்கிற நண்பர்கள் நிறைய பேர் சினிமாவில் இருக்க, சிவகார்த்திகேயன் அவர்கள் மாதிரியோ, மாரி செல்வராஜ் மாதிரியோ, மடோன் அஸ்வின் மாதிரியோ, ராம் சார் மாதிரியோ, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்காங்க. அந்த மாதிரி நாளைக்கு ஏதாவது ஒண்ணுன்னா நீங்க எல்லாமே இருக்கீங்கன்றது தான் எனக்கு இந்த படத்துல கிடைச்ச பெரிய டேக் அவே. எனக்கு அதுதான் அதுதான் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன். நான் வந்து இல்லை இப்படி போய் ப்ரொமோஷன் பண்ணி இதெல்லாம் அப்படி சோஷியல் மீடியாவில் காமிச்சு அப்படி நிறைய பேர் எப்படி அந்த மாதிரி இல்லை மேம். நான் வந்து மக்களை கொண்டு போய் இதை சேரணும், எப்படியாவது நிறைய பேர் பார்க்க வைக்கணும் அப்படின்றது தான். நான் அதே தான் என்னோட டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் எனக்கு ஃபோன் பண்ணி Subbaiah sir, S P Subbaiah sir முன்னாடி பேசும்போது ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னா நான் வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூட்டர் கிட்ட இருந்து ஒரு தேட்டர் ஓனர்ஸ்ட்டு இருந்து கால் வரும்போது தான் எனக்கு அப்போ ஒரு பெரிய கான்ஃபிடென்ட் வருது. ஓகே, அவர் சொன்னார், சார் நல்ல க்ரௌட் ஏறிட்டே வராங்க, முதல் நாளைக்கு ரெண்டாவது நாளுக்கும் நீங்கள் கவலையே படாதீங்க, இந்த படம் நின்று நல்லா ஓடும் சார், நீங்கள் கவலைப்படாதீங்க சொன்னோடனே எனக்கு கொஞ்சம் நிம்மதியாச்சு. ஸோ என்னோட ஒர்க்கு ஒன்னே ஒன்று தான். இந்த படம் வந்து ஒரு திரைப்படம்ன்றது ஒரு அத்தியாவசியம் கிடையாது, எல்லாருமே வந்து நீங்கள் கண்டிப்பாக பார்த்தே ஆகணும் அப்படின்றது என்றைக்குமே அந்த திரைப்படத்தும் கிடையாது. எவ்வளோ பெரிய நடிகர் படமாக இருந்தாலும் உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்கும், உங்களுக்கு நிறைய கஷ்டங்கள் வீட்டில் பெரிய இது இருக்கும். ஆனால் என்னால் ஒன்றே ஒன்று பண்ண முடியும், இந்த படத்தை முடிஞ்ச அளவுக்கு தேட்டரில் எவ்வளோ நாள் இருக்க வைக்க முடியுமோ அவ்வளோ நாள் இருக்க வைக்க நான் பண்ணுவேன். இந்த படம் அடுத்து ஒரு மிகப்பெரிய படங்கள்லாம் வரும்போது இந்த படம் சில தேட்டரில் இருக்காது, எடுக்காம போயிடும். முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ நாள் இந்த படம் தேட்டரில் இருக்க வைக்க முடியுமோ அதை நான் என் சைட்லேருந்து கண்டிப்பாக இருக்க வைப்போம். அப்போ உங்களுக்கு எப்போ எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ, உங்களுக்கு ஒரு நல்ல படம் பார்க்கணும்னு தோணுது, இந்த ட்ரெய்லர் பார்த்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு தோணுது, உங்கள் நண்பர்கள் வந்து இந்த படம் நல்லா இருக்குன்னு சொல்லி பிடிச்சிருக்கு போய் பார்க்கணும்னு சொல்றாங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து தேட்டரில் பார்க்கலாம். இந்த படம் உங்களுக்கு டிசப்பாயிண்ட் பண்ணாது. அப்படி டிசப்பாயிண்ட் பண்ற பட்சத்தில் தயவுசெய்து உங்களோட கருத்துக்களை ஷேர் பண்ணுங்க, நாங்கள் அடுத்த படத்தில் அதை திருத்திக்கிறோம். நிறையா நண்பர்கள் ஷேர் பண்றதை படிச்சுட்டு தான் இருக்கேன், இப்படி இருந்திருக்கலாம் அப்படி இருந்திருக்கலாம்னு சொல்றது அது நான் ஒத்துக்கிறேன். எல்லா படத்துலையும் எல்லாத்துக்குமே ஒரு கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பட் இந்த படம் பண்ணதுக்கு, இந்த கதையை தேர்ந்தெடுக்க நான் ரொம்ப பெருமைப்படுறேன், நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். அதுக்கு என்றைக்குமே ஸ்ரீக்கு வந்து நான் வந்து ரொம்ப கிரேட்ஃபுல்லாக இருப்பேன். இப்படி ஒரு உண்மையான, இவ்வளோ ஸ்வீட்டான, இவ்வளோ யதார்த்தமான, உண்மையாலுமே ஒரு நடுத்தர இருக்க குடும்பத்தில் இருக்கும், ஒரு lower middle class, middle class, upper middle கிளாஸ்னு எதை வேணா சொல்றேன். இப்போ இப்போ நம்ம பண வசதியோடு இருக்கவங்களும் அவங்களோட அப்பாவோ அவங்களோட தாத்தாவோ இது கிராஸ் பண்ணி தான் வந்திருப்பாங்க. ஸோ இது எல்லாத்துக்குமான படமாக வந்து நான் பார்க்குறேன். ஸோ இப்படி ஒரு கதையை நம்பி இதை எழுதி இது இவ்வளோ கன்விக்ஷனோட இதை எடுத்த ஸ்ரீ கணேஷுக்கு thank you brother. நான் தான் thanks சொல்லணும். நான் என்னோட வேலை சப்போர்ட் பண்ணுறது மட்டும் நான் உங்களுக்கு நான் சப்போர்ட்டிவாக இருந்தே ஆகணும், அதை தவிர நம்ம எதுவும் பண்ண முடியாது. அதனால தான் நான் சப்போர்ட்டிவாக இருந்தேன். ரொம்ப ரொம்ப நன்றி ஸ்ரீ கணேஷ். அப்புறம் எனக்கு ப்ரொமோஷனுக்கு கூட இருக்கிற டீம் வந்து லோகேஷ், ராகுல், மனோஜ், அனைத்து நண்பர்களுக்கும் ரொம்ப நன்றி. சாயா வந்து புதுசாக வந்து டீமில் ஜாயின் பண்ணாங்க. அவங்க வந்து டைரக்டர் ஆகணும் தான் அவங்களோட கனவு, இப்போ எழுதிட்டு இருக்காங்க. கூடி சீக்கிரம் ஒரு டூ த்ரீ டேஸில் அவங்களும் டைரக்டர் ஆகணும்னு நம்புறேன். அவங்களுக்கு என்னோட நன்றி. அதுக்கப்புறம் டெக்னீஷியன்ஸ் அனைவருக்கும், கணேஷ் சிவா வந்து இந்த எடிட்டர், அவங்களுக்கு வந்து ஒரு ஒரு அஞ்சு படம் ஆறு படம் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அப்புறம் விலங்கு விலங்கு மாதிரி வெப் சீரிஸ் பண்ணியிருக்காரு, ஐடி பண்ணியிருக்காரு, கூழாங்கல் குட்டுக்காலிலாம் பண்ண எடிட்டர். அவன் வந்து இந்த படத்துல ரொம்ப முக்கியமான ஒரு பேக் போனா ஒருத்தனா நான் சொல்லுவேன். அவன் அவன் கணேஷ் சிவா கட் பண்ண ட்ரெய்லர் வந்து இந்த படத்துக்கு ரொம்ப ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையா ஆடியன்ஸ் மத்தியிலையும் எல்லாத்து மத்தியிலையும் கொண்டு போய் இப்போ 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 இருக்கிற காலகட்டத்தில் ஒரு trailer plays a major role. இப்போ ஒரு ட்ரெய்லர் வச்சு முடிவு பண்ணிடுறாங்க இந்த படத்துக்கு போகலாமா வேணாம். ஏன்னா உங்களுக்கு ஓடிடியில் நூறு படம் இருக்கு, தேட்டரில் ஒரு நூறு படங்கள் அவ்வளோ படங்கள் வருது. அதுல இந்த படம் போய் பார்க்கலாம் பார்க்க வேணாம்னு அவங்க முடிவு பண்றதே ஒரு ட்ரெய்லர் வச்சும் அதுல இருந்து ஒரு சாங்ஸ் வச்சு அது மெட்டீரியல் வச்சு தான். அந்த விதத்துல அவன் கொடுத்த ஃபர்ஸ்ட் கட் ட்ரெய்லர் அது. அதை நான் ஒரே ஒரு ஷார்ட் தான் மாத்தணும், வேற எதுவுமே மாத்தல. அவன் கொடுத்த அந்த ஃபர்ஸ்ட் ட்ரெய்லரே One of the best trailer in recent times என்னை பொறுத்த வரைக்கும். அதுல கமெண்ட்ஸ்ல நாங்கள் பார்த்தது எல்லாமே கமெண்ட்ஸே அவ்வளோ நெகிழ்ச்சி. அந்த ஒரு ட்ரெய்லர் பார்த்து நான் அழுததே இல்லை. ஒரு ட்ரெய்லர் பார்த்து இப்போ நான் மூவ் ஆனதுன்னு சொன்னாங்க. அதுக்கு மொத்த கிரெடிட்டும் கணேஷ் சிவாக்கு தான் போய் சேரணும். கணேஷ் ரொம்ப நன்றி. Jithin, it's been pleasure working with you. Thank you so much for doing this project for us. D K brother, ரொம்ப நன்றி. உங்களோட எக்ஸ்பீரியன்ஸில் ரொம்ப ஸ்வீட்டாக வந்து இன்னொரு கேமராமேன் பண்ணியிருக்காரு. நான் ஏன் ஒரு கேள்வி கேட்கல, சேலரி பற்றி எதை பற்றி வரி பண்ணாமல் இது பண்ணி கொடுத்தீங்க. ரொம்ப நன்றி பிரதர். மற்ற மற்ற டெக்னீஷியன்ஸ்க்கும் ரொம்ப நன்றி. அம்ரித், உங்களோட தமிழில் இருக்கிற ஃபர்ஸ்ட் படமாக இதை நான் பண்ணது ரொம்ப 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 சந்தோஷப்படுறேன். நீங்கள் இன்னும் நிறைய அடுத்தடுத்து பெரிய படங்கள், நல்ல படங்கள், சின்ன படங்கள், எல்லா படங்களும் பண்ணணும். எதுவுமே சின்ன படம் பெரிய படம் கிடையாது. நல்ல படம்னாவே அது பெரிய படம் தான். ஸோ அந்த விதத்தில் நீங்கள் அடுத்து நிறைய ப்ராஜெக்ட் பண்ணணும்னு நான் ஆசைப்படுறேன். ப்ளீஸ் இந்த படம் பண்ணதுக்கு, இந்த ஒர்க்குக்கு, இந்த பிஜி பேக்ரவுண்ட் ஸ்கோருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. மீதா, thank you so much இந்த படத்தை நீங்கள் அக்செப்ட் பண்ணி பண்ணதுக்கு. நீங்கள் குட் நைட் மாதிரி ஒரு படத்தில் லீடாக பண்ணிட்டு இந்த படத்தில் தங்க நம்ம ஊரில் ஒரு பர்ஸ்பெக்டிவ் இருக்கும். தங்கச்சி கேரக்டர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் தங்கச்சியாவே தான் கூப்பிடுவாங்க, அக்கா கேரக்டர் பண்ணிட்டா அதுக்கப்புறம் அவங்க அக்கா தான் அப்படின்றத இங்கே எவ்வளோ பிராண்ட் பண்ணுவாங்கன்னு உங்களுக்கு தெரியும். அதை பற்றி ஒரு துளி கூட யோசிக்காம இது வந்து பண்ணீங்க. எனக்கு தெரிஞ்சு அதுக்கான பலன் கண்டிப்பாக கிடைச்சிருக்கு நம்புறேன். One of the best performance இந்த ஃபிலிம் நீங்கள் தான். இது ரொம்ப ஒரு ஸ்பெஷலான ரோலாக நான் பார்க்குறேன். எல்லா வீட்டில் இருக்கிற ஒரு தங்கச்சியாவோ ஒரு அக்காவோ உங்களை பார்க்குறாங்க. அதுக்கு எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Chaitra, thank you so much for doing this film. கன்னடத்தில் அவங்க நிறைய படங்கள் பண்ணியிருக்காங்க. இது அவங்களோட பத்தாவது படம்னு நினைக்கிறேன் மொத்தமாக. கன்னடத்தில் நிறைய படங்கள் ஆல்ரெடி பண்ணியிருக்காங்க. தமிழில் இதுதான் அவங்க ஃபர்ஸ்ட் படம். பட் ஆல்ரெடி அவங்களுக்கு இதை இந்த படம் பார்த்து நிறைய டைரக்டர்ஸ் அவங்களாம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் இன்னும் நிறைய தமிழ் படம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much Chaitra. Devayani ma'am, நீங்கள் வந்து சாந்தின் ரோலில் பண்ணியிருக்கீங்க. அதுலேயே எனக்கு வந்து ரொம்ப ஸ்பெஷல். ஸ்ரீகணேஷ் சொல்லும் போது வேணாம் பிரதர், வேற பேர் வச்சிடலாம், இது நான் சொல்லி இந்த பேர் வச்ச மாதிரி இருக்கும்னு சொன்னேன். அது இல்லை, எல்லாருக்கும் ஒரு எல்லா வீட்லேயும் இப்படி ஒரு நேம்னா ஈஸியாக கனெக்ட் ஆயிடும்னு சொன்னார். அது முன்னாடி நான் கனெக்ட் ஆயிட்டேன். உங்களை இவ்வளோ இன்னசென்ட்டாக இந்த ஸ்க்ரீனில் பார்க்கறதுக்கு உண்மையாலுமே எங்கள் அம்மாவை பார்க்குற மாதிரி இருந்தது மேம். நிறைய பேர் கேட்டாங்க என்ன இதுன்னு. நான் இது உண்மையாலுமே சொல்லணும். ஏன்னா இப்போ எங்கள் அம்மா இல்லை, நான் அவங்கள பற்றி நினைக்கும் போது எனக்கு வர மெமரிஸ் வந்து அவங்க வீட்டில் சமைச்சிட்டு இருந்தாங்க, துணி துவைச்சிட்டு இருந்தாங்க, எனக்கு சாப்பாடு ஊட்டி விட்டாங்க, இந்த மாதிரியே தான் மெமரிஸ் இருக்கு. அவங்க வீடு, சாப்பாடு, கிச்சன், இது சார்ந்த மெமரி இருக்கு. அதை தாண்டி ஒரு மெமரியுமே கிரியேட் பண்ணவே இல்லை. ஒண்ணுமே அவங்களுக்கு பண்ணல, ஒரு மெமரியும் கிரியேட் பண்ணல. என்னைய மாதிரியும் என் வயசுலயோ எனக்கு அப்புறமோ அதுக்கு முன்னாடி இருந்தவங்களோட அம்மாக்களை நான் பெரும்பான்மையான அம்மாக்கள் வந்து அவங்களோட ரோலை ரொம்ப வீட்டுக்குள்ளாரையே அப்படிதான் அடக்கி வச்சிருக்கோம் நம்புறேன். அதுக்குள்ளாரையும் ஒரு அழகான ஒரு இதை கிரியேட் பண்ணிக்கிறாங்க. அந்த மாதிரி ஒரு ரோல் தான் இந்த அம்மா கேரக்டர். பட் அதுலயும் அவங்களுக்கான ஒரு இது கரெக்ட் தேவையானப்போ அவங்க வாசுதேவனை வந்து கரெக்டா எதிர்த்தும் கேள்வி கேட்பாங்க, பிரபு அடிக்கவும் செய்வாங்க. அதுக்குள்ளார என்ன இம்பார்ட்டன்ட், அவங்க ரொம்ப ரிபலேஸா இதுல காட்டுனா கண்டிப்பா பொலிட்டிக்கலி தப்பான ஒரு படமா தான் இருந்திருக்கும். அவங்க இப்படி காட்டுறது தான் இந்த படத்துக்கு கரெக்ட்னு நினைச்சேன். ஆனா அதுக்கு அடுத்த ஜென்ரேஷனா அவங்க பொண்ணா வர மீதா வந்து ஒரு ரிபலா இருப்பாங்க. இப்ப இருக்கிற ஜென்ரேஷனை அவங்க ரிஃப்ளெக்ட் பண்றாங்க. அதுக்கு முன்னாடி இருக்கிற ஜென்ரேஷனை வந்து தேவயானி மேம் ரிஃப்ளெக்ட் பண்றாங்கன்னு நினைக்கிறேன். அந்த விதத்துல ரொம்ப நன்றி மேம், நீங்க வந்து இவ்வளவு ஸ்வீட்டா இருந்து இதை பண்ணி கொடுத்ததுக்கு.
சரத் சார், ரொம்ப thanks நீங்கள் இந்த படத்தை ஒத்துக்கிட்டதுக்கு. இப்போ நான் இந்த தேட்டர் விசிட்லாம் போகும்போது பார்க்குறேன், தமிழ்நாடு முழுக்க தெரிஞ்ச ஸ்டார்ஸ் ஒரு முகங்களில் very few people are there. சில முகங்கள் தான் வந்து தமிழ்நாடு முழுக்க பரிச்சு, தமிழ்நாடு முழுக்க தெரியும், தமிழ்நாடு முழுக்க பிடிக்கும். அந்த மாதிரி ஒருத்தராக நீங்கள் இருக்கீங்க. நான் போகிறப்பெல்லாம் பார்க்குறேன் உங்களுக்கு இருக்கிற உங்களுக்கும் மேம்க்கும் இருக்கிற அந்த ரிசப்ஷன் நான் பார்க்குறேன். அவ்வளோ டீப் ரூட்டடாக அவ்வளோ தூரம் உங்களுக்கான ரிசப்ஷன் பார்க்குறேன். உங்கள் கூட இந்த படம் நான் ஒர்க் பண்ணதில் எனக்கு ரொம்ப சந்தோஷம் சார். அண்ட் நான் இப்போதான் உங்களை பற்றி தெரிய ஆரம்பிக்குது. நீங்கள் ஸ்டேஜில் எமோட் ஆகும்போதெல்லாம் தெரியுது, நம்ம ஒரு ஜைசாண்டிக்காவே பார்த்து நான் உங்களை ரொம்ப இதுவாகவே பார்த்து நீங்கள் ரொம்ப ஒரு பார்ன் வித் சில்வர் ஸ்பூன் மாதிரியே ஒரு இமேஜ் இருந்துட்டு இருந்தீங்க நிறைய இடத்துல சொன்னாலும். ஆனால் அவங்க அப்பா பட்ட கஷ்டங்கள், நீங்கள் பட்ட கஷ்டங்கள்லாம் சொல்லும் போது எனக்கு நீங்களும் ஒரு இப்போ ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கீங்க. அது ரொம்ப நன்றி. இந்த இந்த வயசுலையும் நான் சொல்லலாம்னு நினைக்கிறேன் சார், உண்மையான வயசுன்றனால இந்த முப்பத்தஞ்சு வயசுலையும் நீங்கள் வந்து இவ்வளோ இவ்வளோ சார் நிஜமா சொல்றேன் சார், இப்பதான் நீங்க நடிக்க வந்திருக்கீங்க, இந்த வாரம் தான் நடிக்க வந்திருக்கீங்க, இதுக்கப்புறம் தான் உங்களுக்கு லைஃபே ஆரம்பிக்குதுன்ற மாதிரி ஒரு வேலை பாக்குறீங்க. நான் நீங்க இந்த படத்துல நடிச்சிட்டீங்கிறதுக்காக சொல்லல சார். இன்னைக்கு வரைக்கும் ஒரு இடத்துக்கு போறோம்னா அங்க யார் பஸ் வராங்க, நம்ம என்ன பாக்குறோம்னு சொல்லிட்டு இந்த டூர்ல எல்லாம் கூட பாதி வேலையை நீங்க எடுத்து பண்ணிடுறீங்க. அப்புறம் இப்ப கூட காலையில மெசேஜ் அனுப்புறீங்க, கார் நான் ஓட்டிட்டு போயிட்டு இருந்தா நிறைய மைண்ட்ல யோசிச்சுட்டே இருப்பேன் பாஸ், அதனால டக்குன்னு ஆட்டோல ஏறிட்டேன், இப்போ டப்பிங் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கேயும் ஆட்டோல தான் வந்து இறங்குங்க சார். உண்மையாலுமே ஒரு இன்ஸ்பைரிங்கான ஒரு பர்சனாலிட்டி சார். நீங்கள் இப்போ வந்து இந்த ஏஜ்லேயும் வந்து நீங்கள் ஓடிக்கிட்டே இருக்கீங்க. கண்டிப்பாக இன்னும் நிறைய படங்கள் உங்க கூட பண்ணணும்னு எனக்கு ஆசை sir. Thank you so much sir. Siddharth brother, எப்படி நான் வந்து சரத்குமார் சார் வந்து நான் ரொம்ப ஜைஜாண்டிக்கான அவர், அவர் இப்படி தான் அப்படின்னு நினச்சி ரொம்ப ஸ்வீட்டாக இருந்தாரோ, முக்கியமாக நான் சொல்லணும் சித்தார்த் பிரதர் தான். அவர் வெளியில் இருக்கிற ஒரு இமேஜ் நிறைய பேர் வெளியில் இருக்கிறா எல்லாமே அப்படி நினைக்கிறாங்கன்னு சொல்லல, அவரை பற்றி வெளியில ஒரு ஒரு பிம்பம் இப்படிப்பட்டவர் தான் அப்படிப்பட்டவர் தான். நான் பார்த்த நாள்ல இருந்து அவர் என்கிட்ட ஒரு பிரதர் மாதிரி தான் பழகிட்டு இருக்காரு. அது ஒரு ப்ரொடியூசர்னால அப்படின்னு இல்லை, நான் ராம் சார் கூட அசிஸ்டண்டா இருக்கும்போதும் அவர் வீட்டுக்கு போயிருக்கேன். அப்பவும் அதே மாதிரி தான் ட்ரீட் பண்ணாரு. அதுக்கப்புறம் நான் அவர்கிட்ட இந்த கதை போகும்போது இந்த கதையை பத்தி தெரிஞ்சு அவர் ஃபோன் பண்ணி இந்த நான் பண்ணுவாருன்னு கூப்பிடுங்க, கதையை அனுப்பிவிடுன்னு சொல்லி அவரு ஜம்ப் பண்ணி இதுக்குள்ளார இருந்த கேட்டு இது ஒருத்தர் எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. நான் சித்தா பார்த்ததுல இருந்து அவர் கூட டிராவல் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டேன். சித்தா முடிச்சோடனே அவர் எந்த கால் வேணா எடுத்துருக்கலாம். இது முன்னாடி போன ஸ்ரீ கணேஷ்க்கு சரியா போல, அவர் நினைச்சிருந்தா வேற டைரக்டர் போலாமே அப்படின்னு கூட கேட்டிருக்கலாம். இந்த கதையை கேட்ட உடனே நம்ம பண்ணலாம்னு சொல்லி இறங்கி வந்தார். வேற எந்த விதத்துலையும் எனக்கு ஒரு தொந்தரவாகவோ இதுவாக இருந்ததே கிடையாது. அவர் வந்து கிட்டத்தட்ட எனக்கு நான் எப்படி என்ன ப்ரொடியூசர் ஆனாலும் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் மாதிரி தான் இன்னும் நான் நினைக்கிறேனோ அதே மாதிரி தான் அவருமே ஒரு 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 அசிஸ்டன்ட் டைரக்டரா தான் தன்னைய வந்து அவர் நினைச்சிட்டு இருக்காரு. இன்னுமே ஒரு அப்படிதான் நான் அவர் பார்க்குறேன். அவரோட கனவா இருக்கிற ஒரு டைரக்ட் பண்ணணுன்ற விஷயமும் கூடி சீக்கிரம் நிறைவேறணும்னு நான் நினைக்கிறேன். கண்டிப்பா நிறைவேறும் போது அவர் ஒரு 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 தயக்கத்தோட என்கிட்ட வந்து ஒரு ரெண்டு லைன் சொன்னாரு, நம்ம கதை ஏதாவது வச்சிருக்கீங்களான்னு. அந்த கதையை சொல்லி முடிச்சோடனே எப்படி இருக்குன்னு கேட்கறதுல ரொம்ப ஆர்வமா இருந்தாரு. சூப்பரா எழுதியிருந்தாரு அந்த கதையை. நான் சொன்னேன், நிஜமா தான் சொல்றீங்களா, நல்லா இருக்கா நல்லா இருக்கான்னு ரொம்ப ஆர்வமா ஏதோ இப்போதான் ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் வாய்ப்பு தேடி வர மாதிரி கேட்டாரு. Brother, it's been a pleasure working with you. Uh, I'll be always grateful for you too for doing this film. என் கூடயே இருந்து இவ்வளோ தூரம் சப்போர்ட்டிவாக இருந்துட்டு இருக்கீங்க. இன்னும் நீங்கள் எட்டாக்கியில் பண்ணுற படமாக இருக்கட்டும், நம்ம பண்ணுற மாதிரி படமாக இருக்கட்டும், இன்னும் நிறையா நம்ம சேர்ந்து ட்ராவல் பண்ணணும்னு ஆசைப்படுறேன். Thank you so much.